உங்கள்கிட்ட பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அருமையான தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் வடித்து பண்ணுறதை விட பழைய சாதத்தில் பண்ணும்போது இன்னும் ருசியாக இருக்கும். அதை வந்து நைட்டே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவிக்கோங்க. அதை அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு அதில் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துருங்க. அப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு எவ்வளோ எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். மூணும் நல்லா பொரிஞ்சு ப்ரௌனிஷ் கலராக வரட்டும். அப்படி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நல்லா வ எண்ணெயில் வதங்கி வரட்டும். அது வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் வரமிளகா ஒரு மூணு வரமிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாவும் ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌனாக வரட்டும். ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை தாளிப்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு ரெடியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த சாதத்தை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தயிர் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து தயிரும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சாதத்தில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பழைய சாதத்தை இனிமேல் நீங்கள் வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. தயிர் சாதம் இப்படி செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வடித்து செய்கிறத விட இப்படி செய்யும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.